அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathivarahi YouTube channel. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் 9 வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய அபூர்வமான நாளா, அதிசயமான நாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் நைட்டு 10 மணிக்குள்ள இப்போ நான் சொல்ல போகிற மூணே மூணு வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு 9 மிளகை உங்கள் தலையை சுற்றி தூக்கி போட்டாலே போதும். ஒரே நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கஷ்டமும் கடன் பிரச்சனையும் நிச்சயமாக தீரும். உடனடியாக நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது. வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும்னு இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இது அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் நம்ம முருகப்பெருமான். இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடியது தேய்பிறை செவ்வாய்க்கிழமை. அந்த வகையில் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் தீர்றதுக்கும் கடன் பிரச்சனை தீர்றதுக்குமான வழிபாடுகளை செய்யறதுக்கு ஏற்ற நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்னைக்கு நமக்கு 999ங்கிற போர்ட்டல் இருக்கு. இந்த 2025வது வருஷத்தில் வரக்கூடிய மிகப்பெரிய போர்ட்டல் இதுன்னே சொல்லலாம். அதே மாதிரி 9 வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய அற்புதமான நாள் தான் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த நாளில் இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அங்காரகனுக்கு உகந்த நாள். அங்காரகனுக்குரிய நம்பர் 9. அந்த வகையில் செவ்வாய்க்கிழமை நாள்லேயே வந்திருக்கக்கூடிய இந்த 999ங்கிற சேர்க்கை கூடுதல் சிறப்பு. அதனால் இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்ததா இன்னைக்கு ஆவணி மாதம் 24ஆம் தேதி நமக்கு இருக்கு. இந்த 24ங்கிற நம்பர் நல்ல ஒரு சுக்கிரவசியத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படி இந்த நாள் அபூர்வமான ஒரு நாளாக நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றி தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு நைட்டு 9 மணிக்கு இதை எழுதி என்ன வரம் கேட்டாலும் கிடைக்கும், எவ்வளவு பணம் கேட்டாலும் கிடைக்கும்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தை பற்றி முதல் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அடுத்ததாக ரெண்டாவது வீடியோவில் பணவசிய குளியலை பற்றி சொல்லியிருக்கேன். இன்னைக்கு குளிச்சு முடிச்சதுக்கப்புறமா அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா கூட நீங்கள் ரெண்டாவது முறை குளிக்கலாம். அப்படி இல்லைன்னா முகம் கை கால் கழுவுறதுக்கு அந்த தண்ணீரை பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக மூணாவது வீடியோவில் காலையில் 9:09 இதை 9 முறை சொன்னால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண தடைகள் நீங்கும், கடன் பிரச்சனை குறையும்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னைக்கு காலையில் அந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவங்க நைட்டு 9:09 தாராளமாக அந்த பரிகாரத்தை செய்யலாம்.
தொடர்ந்து பண கஷ்டம் இருக்குன்னு சொல்கிறவங்க, கடன் பிரச்சனை குறையவே மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்க அந்த மூணாவது வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரத்தை தவறாமல் செஞ்சு பாருங்க. அடுத்ததாக நாலாவது வீடியோவில் இன்னைக்கு நைட்டு 9 மணியில இருந்து 9:59 நிமிடங்களுக்குள்ள இதை கையில் எழுதினாலே போதும், கோடி கோடியாக பணம் சேரும்னு சொல்லி இன்னொரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த 4 வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்டு ஸ்க்ரீன்லையும் மேலே ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் சந்திர கிரகணம் இருக்கக்கூடிய டைமில் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக ஃப்ரீ ரெய்கி ஹீலிங் செஞ்சுருந்தேன். இந்த ரெய்கி ஹீலிங்கை எடுத்துக்கிட்ட சகோதரி ஒருத்தவங்க நமக்கு பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க எனக்கு நேத்தே கமெண்ட் பண்ணிட்டாங்க. அதை நான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் எனக்கு டைம் இல்லாமல் லேட் ஆயிருச்சு. அவங்க இந்த கமெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கிளையண்ட்டோட வீட்டுக்கு போகும்போது அவங்களுக்கு ஒரு ஃபெதர், அதாவது ஏதோ ஒரு புறாவோட ரெக்கை கிடைச்சதா சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஃப்ரீ ஹீலிங் எடுத்துக்கிட்டவங்க உங்களுக்கு கிடைச்ச அனுபவத்தை எனக்கு ஷேர் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து ஃப்ரீ ஹீலிங் செய்யறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. சரி, இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் இருந்தாலும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்து மட்டும்தான் செய்யணும். மற்றபடி வேறு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் நமக்கு கிடையாது. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு 10 மணிக்குள்ளே நீங்கள் செய்யுங்க. அதாவது சாயங்காலம் 6 மணிக்கு மேலே நைட்டு 10 மணிக்குள்ளே நீங்கள் செய்யுங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 9 மிளகு நமக்கு தேவைப்படும். இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை இருக்குது, கெட்ட சக்திகளையும் நீக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதனால் இந்த நாளில், அதுலேயும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை நாளில் மிளகை பயன்படுத்தி நாம் செய்யக்கூடிய பரிகாரம் நிச்சயமாக நமக்கு கை மேலே பலனை கொடுக்கும். சரி, இப்போ நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்தில் உங்கள் முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்கள் வீட்டில் ஹாலில் 9 மிளகை உங்கள் கையில் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் அமைதியாக உட்கார்ந்துக்கோங்க. உங்கள் மூச்சை நல்லா ஆழமாக உள்ளே இழுத்து வெளியில் விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும்போது உங்கள் மனசு ரிலாக்ஸ்டாக இருக்கும். உங்கள் வலது கையில் 9 மிளகை வச்சுக்கிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லி அதற்கான தீர்வு கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. ஏன் கஷ்டத்தை சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு 999ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த ஏஞ்சல் நம்பர் நமக்கு ஒரு முழுமையை, கம்ப்ளீஷனை குறிக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடியது தேய்பிறை செவ்வாய்க்கிழமை. பொதுவாக தேய்பிறை செவ்வாய்க்கிழமை நாளில் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் கஷ்டங்களும் தீர்றதுக்கான வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் செய்யும் போது நமக்கு கை மேலே பலன் கிடைக்கும். அதுலேயும் இன்னைக்கு இந்த 999ங்கிற நம்பரோட சேர்க்கை இருக்கிறனால நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி அதற்கான தீர்வு கிடைக்கணும்னு சொல்லி அதற்குரிய பரிகாரங்களை செய்யும் போது நிச்சயமாக உங்கள் கஷ்டம் தீர்றதுக்கான வழி உடனடியாகவே, அதுவும் ஒரே நாளில் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் 9 மிளகை உங்கள் வலது கையில் வச்சு இறுக்கமாக மூடிக்கிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி இதுக்கப்புறமா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஸ்விட்ச் வேர்டை, அதாவது 3 வார்த்தையை 9 முறை சொல்லுங்கள். நீங்கள் 9 முறை 9 டைம்ஸ் சொல்ல வேண்டிய அந்த ஸ்விட்ச் வேர்டு இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும். நானும் சொல்லி காமிக்கிறேன். Restore divine release. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Restore divine release. இதை 9 முறை சொல்லிட்டு உங்கள் வீட்டுக்கு வெளியில் நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்தில் வந்து நின்றுக்கோங்க. கிழக்க பார்த்து, அதாவது ஈஸ்ட் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி நின்றுக்கோங்க. இப்போது உங்கள் கையில் இருக்கக்கூடிய 9 மிளகையும் உங்கள் தலையை சுற்றுங்க. 9 முறை உங்கள் தலையை சுற்றிட்டு இந்த மிளகை யார் கால்லையும் படாமல் ஓரமாக நீங்கள் தூக்கி போட்டுருங்க. இதுக்கப்புறமா உங்கள் கை கால் முகத்தை கழுவிட்டு வந்து நீங்கள் எப்பயும் போல் மற்ற வேலைகளை நீங்கள் பார்க்கலாம். உங்கள் கணவருக்கு விருப்பம் இருக்குன்னா இதே பரிகாரத்தை உங்கள் கணவரை தனியாக செய்ய சொல்லி சொல்லுங்கள். அவரை தனியாக 9 மிளகை எடுத்துக்க சொல்லுங்கள். உங்கள் கையில் வச்சுருந்த மிளகை உங்கள் கணவருக்கு கொடுக்கக்கூடாது. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது தனக்குத்தானே சுற்றி போடக்கூடிய ஒரு பரிகாரம். நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்றதுக்கு நாம் செய்யக்கூடிய பரிகாரம். அதனால் குழந்தைங்களுக்கு இந்த பரிகாரத்தை செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நம்பிக்கையோட ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே ஒரே நாளில் அற்புதமான மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி.